நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம அனுச நட்சத்திரக்காரங்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கும், அவங்களுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது, அவங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கும், அவங்களுடைய பிளஸ் என்ன மைனஸ் என்ன, இது எல்லாத்தையும் பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். நீங்க அனுச நட்சத்திரமாக இருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும். இப்ப இந்த அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நாம எழுத்துக்கள் இருக்குது. அதாவது நா நா, நீ நீ, நூ நூ, இந்த எழுத்துக்கள் தொடங்குற மாதிரி பேர் வைப்பாங்க. அது வந்து ஒரு விதத்துல நல்லதாகவும் கூட போகும். அது வந்து அந்த நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்றதுக்கு ரொம்பவுமே துணையாகவும் இருக்கும். இந்த நட்சத்திரக்காரங்க எந்த கணத்தை சேர்ந்தவங்கன்னா தேவகணத்தை சேர்ந்தவங்க. இந்த அனுச நட்சத்திரம் வந்து சனியுடைய நட்சத்திரம் தான். அவங்க பார்க்கறதுக்கு அழகாக இல்லைனாலும் கூட வந்து அந்த ராஜ கலையானது உங்ககிட்ட இருக்கவே தான் செய்யும். அசிங்கமா ஒரு மாதிரி கருப்பா இருந்தாலும் கூட அந்த ராஜகலையானது இருக்கும். அழகா இருக்கிறவங்களுக்கு அது கூடுதலாகவே இருக்கும். அந்த மாதிரி ஒரு ராஜகலை பொருந்தியவங்க தான் இந்த அனுச நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு வந்து எந்த மிருகம் சொல்லப்படுதுன்னா பெண் மான். அதனால வந்து அந்த அழகுங்கிறது இவங்க கூடயே இருக்கும். இவங்களுக்கு வந்து சொல்லக்கூடிய மரம் எதுன்னு பார்த்தோம்னா மகிழ் மரம். இவங்களுக்கு சொல்லக்கூடிய பறவை வந்து வானம்பாடி. இவங்க வந்து ஒரு இடத்துல இருப்பாங்களா அப்படின்னு கேட்டா இருக்கிறதுல அப்படி ஒன்றும் பெரிய விருப்பங்கள் இருக்காது. நிறைய ஊர்கள் சுத்தணும், அங்க போகணும் இங்க போகணும், அங்க போய் நாலு விஷயத்த தெரிஞ்சுக்கலாம், வீட்லயே இருந்து என்ன பண்றதுன்னு வீட்டுல இருக்கவே மாட்டாங்க. ஒரு நாடோடி மாதிரி சுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த ஊர் சுத்துறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு. எவ்வளவு நாள் ஊர் சுத்தணும்னாலும் சுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து எங்க போறதுனாலும் உடனே பயணம் கட்டி போகக்கூடிய ஆட்கள். அங்க போய் அங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்குவாங்க. அந்த ஊர்ல என்ன ஃபேமஸ், இந்த ஊர்ல என்ன ஃபேமஸ், இந்த மாநிலத்துல இது நல்லா இருக்கு, இந்த மாநிலத்துல இது கம்மியான விலையில கிடைக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இந்த அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம இந்த பில்லி சூனியம் ஏவல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிளாக் மேஜிக்கை பத்தி அவங்களுக்கு ஆர்வங்கள் ஜாஸ்தியா இருக்கும். அதில் உள்ள மர்மங்கள் என்ன அப்படின்னு தேடி பார்க்கக்கூடிய ஆட்கள். அதுல வந்து ஆர்வமாக இருந்து அது எந்த மாதிரி செய்யறாங்க, அது உண்மையா பொய்யா அப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடிய ஆட்கள். அதே மாதிரி சில பேர் வந்து அந்த மேஜிக்ல ரொம்பவுமே சிறந்து விளங்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. ரொம்ப சிறப்பாக மேஜிக்ஸ்னா வருவாங்க. அந்த சந்திரன் வலுவாக இருந்துருச்சுன்னா மிகப்பெரிய மேஜிக்ஸ்னா வருவாங்க, சுக்கிரன் கூட சேரும்போது. அப்ப விருச்சிக ராசி அனுச நட்சத்திரம் வந்து 4 பாதமே வந்து விருச்சிக ராசியிலேயே தான் வரும். அனுசம் 4 பாதமே விருச்சிக ராசியிலேயே தான் வரும். ரொம்பவுமே வந்து அந்த ஏழ்மையா, அழுக்கா, அசிங்கமாவே தான் அவங்களுடைய வாழ்க்கை வந்து ஓடிக்கிட்டு இருக்கும். பிறக்கும்போதே சனியில பிறக்கிறங்காட்டி அப்படி ஒன்றும் பெருசா தன்னை அலங்கரிச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்காது. ஆனா மனசு வந்து ரொம்பவுமே சாஃப்டா நல்ல விதமாகத்தான் இருக்கும். இவங்களுக்கு வந்து எதையுமே ஒரு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கறதுல ரொம்பவுமே ஆர்வங்கள் இருக்கு. இந்த மண்ணை தோண்டி உள்ள என்ன இருக்குதுன்னு பார்க்கறது, இந்த தொல்பொருள் ஆராய்ச்சி, இந்த மாதிரியான விஞ்ஞான விஷயங்கள் எல்லாம் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பழங்கால விஷயங்கள் எல்லாம் என்ன நடந்தது அப்படிங்கிற ஹிஸ்டரிய தேடுறதும் இவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு மிஸ்டீரியரான விஷயங்களை தேடி கண்டுபிடிக்கிறதுல ஆர்வங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். மர்மத்தை கண்டுபிடிக்கிறதுல ரொம்பவுமே சிறந்த ஆட்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி அனுச நட்சத்திரக்காரங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து இந்த சிபிஐ இருக்கிறது, அப்புறம் இந்த டிடெக்டிவ், அதாச்சும் ஒருத்தரை பத்தி விசாரிச்சு தரோம்னா அந்த டிடெக்டிவ் கிட்ட கொடுக்குறாங்களா, அந்த டிடெக்டிவ் ஏஜென்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசியில தான் இருப்பாங்க. அதுலேயும் அனுச நட்சத்திரக்காரங்க அதுல ரொம்பவுமே கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. ஒருத்தரை பத்தி தெரிஞ்சுட்டு வானா அக்கு வேற ஆணி வேற தெரிஞ்சுட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு வந்து அதுல ஆர்வங்கள், இன்வால்வ்மெண்ட் அதிகமாக இருக்கும். இங்க வந்து வளர்பிறை சந்திரன் இருந்துருச்சுன்னா இன்சூரன்ஸ் சம்பந்தமான அமைப்புகள், இல்லை இறந்ததுக்கு அப்புறம் மனிதன் என்ன ஆவாங்கிற அமைப்புகள், இதுல எல்லாத்துலேயுமே தொழிலாக செய்யறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த அனுச நட்சத்திரக்காரங்க நிறைய விஷயங்களை அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. தான் தெரிஞ்ச விஷயங்களை மக்கள் கிட்ட பகிரக்கூடிய ஆட்களாகத்தான் இருப்பாங்க. வறுமையில் இருக்கிற மக்களை மீட்டெடுக்கணுங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு வறுமையான மக்களுக்கு பெரிய தலைவனாக வரதெல்லாம் இந்த அனுச நட்சத்திரக்காரங்க தான். அவங்களுடைய வாழ்க்கை மாத்திரக்காக போராளிகள், போராட்டம் பண்றவங்க, இவங்க எல்லாமே வந்து இந்த அனுச நட்சத்திரத்துல நிறைய பேர் இருப்பாங்க. போராடுறது, அதுலெல்லாம் வந்து ரொம்ப ஆர்வங்கள் இருக்கும். ஒரு ஏழைக்காகவும் ஏழ்மைக்காகவும் போராடுறதுல போராடி அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்தை வாங்கி தரதுல ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும். எங்கேயும் மக்கள் கிட்ட வெளியே எவ்வளவு தூரம் சுத்தினாலும் குடிச்சாலும் உள்ளூர் இருக்கிறத விட வெளியூர்ல தான் அதிகமாக இருப்பாங்க. உள்ளூர்ல இவங்களை பிடிக்கிறது ரொம்ப சிரமம். வெளியூர், வெளிநாடு அதுல எல்லாம் வந்து ஆர்வங்கள் அதிகமா இருக்கும். நிறைய நாடுகள், நிறைய ஊர்கள் சுத்தி பார்க்கணுங்கிற ஆர்வம் அதிகமாக இருக்கும். நல்ல உழைப்பாளி, கடினமான உழைப்பாளி, உழைப்புக்கு ஒரு நாளுமே பயப்படவே மாட்டாங்க. இவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருச்சு அப்படின்னா வந்து அதுக்கு வந்து எவ்வளவு வேணாலும் உழைப்பை போடுவாங்க. சோறு தண்ணி இல்லாம கூட உழைப்பாங்க. அந்த அளவுக்கான ஒரு நல்ல உழைப்பாளி தான் இந்த அனுச நட்சத்திரக்காரங்க. பொதுவாகவே இந்த சனியுடைய நட்சத்திரங்கள் எல்லாமே அந்த உழைப்புல வந்து ஆர்வங்கள் ஜாஸ்தியாகத்தான் இருக்கும். அதே மாதிரி வந்து இன்னும் வேற என்ன சொல்லலாம்னா, கொஞ்சம் சந்தேக குணங்கள் இவங்களுக்கு அதிகமா இருக்கும்.
அடுத்தவன் மேல வந்து கொஞ்சம் ஒரு போட்டி பொறாமைங்கிறது கொஞ்சம் வரவே தான் செய்யும். என்ன இருந்தாலும் வந்து இந்த 8வது ராசியாகவும் வருது காலபுருஷத்துக்கு. அதுவும் இல்லாம சனியுடைய நட்சத்திரமாக இருக்கிறதுனால அந்த போட்டி பொறாமைங்கிற ஒரு அமைப்பு கண்டிப்பா உங்களுக்குள்ள ஏதோ ஒரு இடத்துல ஒளிஞ்சுதான் இருக்கும். அது வந்து லக்னம் பலவீனப்படும் போது அது வெளிப்படும். இல்லைன்னா அது வந்து பெரிய அளவுல வெளிப்படாது. அதே மாதிரி வந்து விருச்சிக ராசியாக இருக்கிறதுனால கோபங்கள் ஜாஸ்தியாக வரும். டக்கு டக்குன்னு கோபம் வரக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அது அனுசம் 1ஆம் பாதம் பார்த்துட்டோம்னா நவாம்சத்துல சிம்ம வீட்டுல வரும். அப்ப வந்து இன்னும் கோபம் ஜாஸ்தியா வரும். அது இந்த சமுதாயத்து மேலையும் அரசாங்கத்து மேலையும் கோபங்கள் அதிகமாக வரும். ஒரு பெரிய கூட்டத்தில் இருக்கிறவங்க தப்பு பண்ணாங்கன்னா அதை வந்து இவங்க தனியாளா நின்று தட்டி கேட்கிற அளவுக்கு தைரியம் துணிச்சலும் கொண்டவங்க இந்த அனுச நட்சத்திரக்காரங்க. அதே மாதிரி 2ஆம் பாதம் வந்துட்டோம்னா நல்ல புத்தி கூர்மை இவங்க கிட்ட இருக்கும். நல்ல புத்திசாலித்தனமா தான் செயல்படுவாங்க. என்னதான் கோபங்கள் இருந்தாலும் சரி, என்னதான் வந்து அந்த போட்டிகள் இருந்தாலும் சரி, தன்னுடைய புத்தியும் தன்னுடைய அறிவை பயன்படுத்தி தான் அவங்க கூட மோதுவாங்க. அந்த மாதிரி ஆட்களாகத்தான் இந்த அனுச 2ஆம் பாத ஆட்கள் இருப்பாங்க. அனுச 3ஆம் பாதம் பார்த்துட்டோம்னா அதுல கொஞ்சம் மாறுபட்டு இவங்களுக்கு வந்து அந்த கலையில ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்கும். தன்னை அலங்கரிச்சுக்கிறதுல கொஞ்சம் ஆர்வங்கள் இருக்கும். எந்த வேலையுமே கொஞ்சம் ரசனையா செய்வாங்க. சமையல் வேலையாகவே இருந்தாலும் கூட அந்த வேலையுமே நல்லா ரசிச்சு 4 பேர் பார்க்கும்போது அது வந்து பிடிக்கிற மாதிரி அந்த வேலையை செய்வாங்க. அந்த மாதிரி வேலையில வந்து ரசனையோடையும் கலை திறமையோடையும் செய்யக்கூடிய ஆட்கள் இந்த அனுசம் 3ஆம் பாத ஆட்கள். அதே மாதிரி அனுசம் 4ஆம் பாதம் பார்த்துட்டோம்னா வர்க்கோத்தம நிலையில வரும். அம்சத்திலையும் அதே விருச்சிக ராசியில வரும். அப்ப வந்து இவங்களுக்கு அந்த கோபம் ரொம்ப அதிகமா இருக்கும். விருச்சிக ராசி அனுச 4ஆம் பாதத்துக்கு கோபமும் போட்டியும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனா இவங்களுக்கு தெரியாத ரகசியங்களே இருக்காது. ஏதாச்சும் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இவங்களை கேட்டா போதும். இந்த பொருள் எங்கே கிடைக்குன்னு இவங்களை கேட்டோம்னா அது எங்கே கிடைக்குன்னு தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. இல்லை எங்கே கேட்டா இது தெரியுங்கிறதையாவது தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய மர்மமான விஷயங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கக்கூடிய ஆட்களாக இந்த அனுசம் 4ஆம் பாத ஆட்கள் இருப்பாங்க. பொதுவாகவே அனுசம் அப்படின்னு பார்த்தோம்னா பிறக்கும்போது சனி தசை. இது எப்படி இருக்கும்? கொஞ்சம் ஆரம்ப காலகட்டங்கள், இளமை பருவங்கள் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். என்ன இருந்தாலும் வந்து அந்த சனி வந்து என்ன இருந்தாலும் உங்க ராசிக்கு ஆகாதது தான். செவ்வாய்க்கு ஆகாத கிரகம் தான் சனி. அதனால வந்து லக்னத்துக்கு யோகராக இருந்தா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். லக்னத்துக்கும் அவயோகராக வந்துட்டா அந்த இளமை பருவம் வந்து வறுமையில, படிப்புல நிறைய தடைகள், கேட்டது எதுவுமே கிடைக்காம கஷ்டமான ஒரு சூழல், குடும்பத்துல பிரச்சனை, இதெல்லாம் சந்திச்சு தான் அவங்க வளருவாங்க. ஒரு 19 வருஷம் அந்த சனி தசைன்னா ஒரு 10-12 வருஷமாவது இருக்கு. ஒரு 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்துல பிறந்தாலும் கூட ஒரு 4 வருஷமாவது இருக்கும். அப்போ வந்து அந்த மழலை பருவம் வந்து இந்த சனியில தான் இருக்கு. அதுக்கப்புறம் வரக்கூடிய குரு தசை, சனி தசைக்கு அப்புறம் வரக்கூடிய புதனோட தசை, அதுவும் வந்து இவங்களுக்கு பெரிய யோகாதிபதி கிடையாது, அட்டமாதிபதி தான். இது வந்து இந்த புதன் வந்து இவங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள்ல ஆர்வம் ஜாஸ்தி அந்த புதனோட தசையில தான் வரும். வெளியே ஊர் சுத்துறது, வெளிநாடு போறது, இந்த பைக்லயே டிராவல் பண்றது, இதெல்லாமே வந்து அந்த புதன்ல தான் இவங்களுக்கு ஆர்வம் ஜாஸ்தியா வரும். ஒவ்வொரு விஷயத்தையும் தேடி தேடி அலையிறது, அலைஞ்சலைஞ்சு ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறது, இது எல்லாமே வந்து அந்த புதனோட திசையில வரும். புதன் திசையும் அவங்களுக்கு பெரிய யோகத்தை கொடுக்கலினாலுமே இந்த மாதிரி நிறைய அனுபவத்தை கொடுக்கும், நிறைய விஷயங்களை கத்துக்கிறதுக்கு உறுதுணையாக இருக்கும் அந்த புதனோட திசை. அதுக்கப்புறம் வர கேது தான் இவங்களுக்கு கொஞ்சம் மாற்றங்களை கொடுக்கும். இந்த கேது வந்து என்ன வயசுல வரும்? ஒரு 25 வயசுல வரும். அதுக்கப்புறம் வந்து 32 வயசு வரைக்கும் அந்த கேது திசை தான். கேது திசைக்கு அப்புறம் பார்த்தோம்னா சுக்கிரனோட திசை. சுக்கிரன் உங்க லக்னத்துக்கு யோகராக நல்ல ஒரு துலா லக்னமாகவோ இல்ல ரிஷப லக்னமாகவோ இல்ல மிதுனம், கன்னி, மகர, கும்பம் இதுல எந்த லக்னமாக இருந்தாலும் இந்த சுக்கிரனோட திசை யோகமாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லைனாலும் செவ்வாய்க்கு வந்து அப்படி ஒன்றும் பெரிய அவயோகம் கிடையாது. 7, 12 குடையவர் தான். அதனால பெரிய அளவுல அந்த சுக்கிரன் பாதிக்காது. அந்த சுக்கிரனோட தசை நல்ல விதமாக இவங்களை வழி நடத்தி போகும் ஒரு 52 வயசு வரைக்குமே. அதுக்கப்புறம் வரக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய் எல்லாமே இவருக்கு யோகம்தான். அதாவது இளமை மழலை பருவங்கள் சிரமங்கள் இருக்கும். இளமை பருவங்கள் இவங்களுக்கு இஷ்டப்பட்ட மாதிரி கொஞ்சம் சில விஷயங்களை தேடி அலைவாங்களே ஒழிய பெரிய அளவுல வந்து சாதிக்க முடியாது. அதுக்கப்புறம் 32 வயசுக்கு மேலதான் இவங்களுடைய வாழ்க்கை பயணமே தொடங்கும். அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு வெற்றிகளையே பார்க்க முடியும். அது வரைக்கும் கஷ்டம், வறுமை, தோல்வி, ஏமாற்றம் இது எல்லாத்தையுமே தான் பார்த்துட்டு வருவாங்க. ஆனா நல்ல அனுபவங்கள் அதிகமாக இருக்கும். 32 வயசுக்கு அப்புறம் வரக்கூடிய தசாபுக்திகள் அந்த கேது திசையிலிருந்து உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பு முனைகள் அமையும். அதுக்கப்புறம் எல்லாமே ஒரு யோக காலகட்டமாகத்தான் இருக்கும். ஆக அனுச நட்சத்திரத்துல பிறக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இளமையில கஷ்டப்பட்டாலும் முதுமையில சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு நல்ல நட்சத்திரம் தான் இந்த அனுச நட்சத்திரம். இது வந்து ஒரு பொதுவான பலன் தான். இது அப்படியே உங்களுக்கு நடக்குமான்னு கேட்டா அந்த அளவுக்கு நம்ம உறுதியா சொல்ல முடியாது. உங்க ஜாதகத்தை வைத்து தசாபுக்திகளை கணிச்சு நாம் சொல்லும் போதுதான் அது உறுதியாக இருக்கும். நீங்க உங்க ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழ இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாகவே உங்க ஜாதக பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இதை நீங்க சரியாக சொன்னால் போதுமானது. இதற்கு கட்டணமும் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. பிளானட் டாக்கீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.